ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சில உறவு முறைகள்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்போம், பாசமாக இருப்போம். ஆனால் அந்த உறவு முறைகள் திடீர்னு நம்மளை செய்யாத தவறுக்காக சில அவமானங்களை சுமத்துவாங்க. அடுத்தவங்க முன்ன அவமானப்படுத்துவாங்க, அவமானமாக பேசுவாங்க, நடத்துவாங்க. நமக்கு அதெல்லாம் நினச்சி கலக்கமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிலாம் நல்லா யோசிப்போம். அவங்கள ஏதாவது பண்ணணுமே, இப்படி நம்மளை ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிலாம் ஃபீல் பண்ணுவோம். இப்படிப்பட்ட உறவு முறைகள்கிட்ட நீங்கள் இப்படி நடந்தாலே போதுங்க, அவங்க தலை குனிஞ்சி போவாங்க. அது உங்கள் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப உங்களை எப்படி அவமானப்படுத்துனாங்களோ அப்போ அந்த கலக்கம் எப்படி நீங்கள் கலங்கிருப்பீங்களோ அதுலேருந்து நீங்கள் விடுதலை அடைவீங்க. ஓகே, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வாழ்க்கையில் தனிமையில் இருப்பதாக நினச்சி ஒருபோதும் கலங்காதீங்கங்க. உங்கள் தரத்தையும் குறைக்கண்டாம். நம்ம தனிமையாக இருக்கோமே அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம தரத்தை குறைக்கவே வேண்டாம். நம்ம தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒருத்தங்க வந்து நம்மளை அவமானப்படுத்தி படுத்தி அவங்க கூட இருக்கிறத விட நம்ம தனிமையாக இருக்கிறது பெஸ்ட்டு. அதே போல தான் துரோகமும் அவமானமும் இந்த ரெண்டும் வந்த பிறகு தான் நம்ம வாழ்ந்து காணிக்கோம்ல, அதுதான் மிகப்பெரிய தன்மானோனியே சொல்லுவேன். அதாவது வெகுமானோனி சொல்லலாம். உங்களை யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க, உங்களை அவமானப்படுத்திட்டாங்க, அதுக்கு பிறகும் நீங்கள் மனம் தளராமல் வாழ்கிறீங்க பாருங்க, அதுதாங்க பெரிய வெகுமானம் நம்ம வாழ்க்கையில். அதே போல் ஒரு இடத்துல வச்சு நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அந்த இடத்துல நம்ம நல்லா வாழ்ந்து நமக்குள்ள அடையாளத்தை பதிவு செய்யணும். அப்படி நம்ம செய்யும்போது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பொருள். வாழ்க்கையில் நிராகரிப்பு எவ்வளோ பெரிய வலி அப்படின்னு சொல்லி அவமானம் நீ நமக்கு அடுத்தவங்க தரும்போது தான், நம்மளை அடுத்தவங்க நிராகரிக்கும் போது தான் நமக்கு புரிய வருது. அதே போல தான் செய்த தவறை வந்து ஒப்புக்கொள்ளணுங்க. அந்த சிலவங்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறு செய்திருவாங்க, அதை மறுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி மறுத்தா அதை விட பெரிய அவமானம் வேற ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இடத்துல அவமானப்படுத்தப்பட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த இடத்துல இருந்து நிரந்தரமாக நம்ம வெளியே வந்துடணும், விலகி வந்துடணும். ஏன்னா அங்கே அன்பு பாசம்னு சொல்லி மீண்டும் போய் நம்ம சேர்ந்துக்கிட்டு நின்னோன்னா பழையபடி நம்மளை அவங்க அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானம் நமக்கு நிரந்தரமாகி நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஆயிரும். அதே போல தான் தேடி போய் அன்பை நிரூபிக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க.
ஆசையால் போனது போனட்டும், அவமானம்தான் மிஞ்சம். ஒரு இடத்துல போய் நம்ம தேடி போய் நம்ம அன்பை நிரூபித்தோன்னா அங்கே கிடைக்கிறது வந்து ஆசை கிடையாதுங்க, அன்பு கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன கிடைக்கும் தெரியுமா? அவமானம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதே போல தான் தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வது அவமானம் என்று ஒரு நாளும் நினைக்காதீங்க. தெரிஞ்சு கொள்ளாமல் இருப்பதே அவமானம். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியலைன்னா அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டு அதை தெரிஞ்சுக்கிறது வந்து அவமானம் கிடையவே கிடையாது. நம்ம அந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது தான் அவமானம்னே சொல்லலாம். நம்ம வந்து எப்போவுமே எல்லாத்துக்கு அதிகமான அவமானமோ ஏமாற்றமோ படுறோமோ அந்த நிமிடத்தில் தான் நம்மளை நம்மளே உருவாக்குறோன்னு அர்த்தம். அவமானப்பட்டாதான் நமக்கு நிறைய வழிகளில் நம்ம காயப்படப்பட நம்மளை உருவாக்கி செதுக்கி நம்ம வந்து ஒரு பெரிய செல்ஃப் கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களா நம்ம வெளியே வர்றதுக்கு இந்த அவமானம் பெரிய அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதே போல தான் வாழ்க்கையில் எப்போவுமே குழந்த மாதிரி இருக்கணுங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தை போல் இருந்தால் தான் அவமானம் நமக்கு தெரியாது. விழுந்துட்டா அழுது முடிச்சிட்டு திருப்பி நம்ம எழும்பி நடந்துருவோம். ஒரு குழந்தை அப்போந்தான் புதுசாக நடக்க கற்றுக்குன்னு வைங்களேன், அப்பப்போ உழுவாங்க. விழுந்த உடனே எழும்பி பழையபடியும் அவங்க நடக்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம குழந்தையா இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. ஞானத்தில் சிறந்த ஞானம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் அவமானங்களும் அனுபவங்களும் தான் பல நேரத்தில் ஞானத்தை நமக்கு கற்பிச்சு தருது. அறிவு வரணும், உலக பிரகாரமான அறிவு நமக்கு வரணும்னா கண்டிப்பாக நம்ம அவமானப்படுத்தப்படும் போது நம்மளுக்கு ஒரு புதிய அறிவு நமக்கு வரும். அதுதான் உலகம் கற்றுத்தரக்கூடிய அறிவாக இருக்கும். அதே போல தான் நம்மளை சுற்றி 1000 உறவுகள் இருந்தாலும் அந்த 1000 உறவும் தர முடியாத ஒரு பெரிய பலத்தை நமக்கு ஒன்று தருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவமானம் தாங்க. ஒவ்வொருத்தரும் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லி, உயர்ந்த இடத்துல வரணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம விரும்புவோம். அதுக்கு என்ன எல்லாம் கடந்து வரணும் தெரியுமா? பலருக்கு அர்த்தமற்ற பேச்சை, அவமானத்தை கடந்து வந்தாதாங்க நம்ம உயர்ந்த இடத்துக்கு போய் நிற்க முடியும். அதே போல தான் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு எல்லை இருக்குங்க. அந்த எல்லையோடு நம்ம உரிமையை வந்து நிறுத்திக்கணும். அப்படி நிறுத்தலைன்னா அங்கே வந்து என்ன ஆகும்னா அவமானம் வரும். நம்ம எல்லை இவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம நிறுத்திட்டோன்னா அங்கே வந்து நமக்கு கௌரவம் கிடைக்கும்.
அவமானங்கிறது ஒரு பெரிய ஆயுதம்னு சொல்லுவேங்க. எப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்மளை யாரெல்லாம் நமக்கு தெரியாமல் அவமானப்படுத்துகிறாங்களோ அப்போந்தான் நம்ம யாருன்னு சொல்லி நமக்கே தெரியும். இப்படி நம்ம யாருன்னு நமக்கே தெரிகிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவமானங்கள் தேவைங்க. நம்ம எவ்வளோ தான் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் இந்த உலகத்தில் நமக்கு படித்த பாடத்தை விட ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் வறுமை, அவமானம், புறக்கணிப்பு இதெல்லாம் சேர்ந்து கற்றுக் கொடுக்குது பாருங்க. அந்த பாடம் ரொம்ப ஞானத்தை கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய பாடம் அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தங்க அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா நிறைய பரிசு பாராட்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க அந்த வெற்றி அடைகிறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னால் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய அவமானப்பட்டிருப்பாங்க, நிறையவத்தால் நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க, நிறைய தோல்விகளை கண்டிருப்பாங்க. இப்படியெல்லாம் இதெல்லாம் பார்த்து துவண்டு போகாமல் பழையபடியும் எழும்பி முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோடு எழும்பி வர்றவங்க தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சு யாரையாவது போய் கேட்டு பாருங்க, அவங்க கண்டிப்பாக இதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ஒருத்தங்க நம்ம பக்கத்திலே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க மேலே அன்பு அதிகரிக்க போகிறதும் கிடையாது. அவங்க தொலைவில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அன்பு குறையிறதும் இல்லை. இந்த புரிதல் நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும். அதே போல தான் வாழ்க்கையிலனாலும் சரி, ஏதாவது ஒரு காம்படிஷன்லனாலும் சரி, நம்ம வாழ்க்கை ஒரு வெற்றி கிடச்சிட்டுனா அது கொஞ்ச நாளையில் நமக்கு மறந்து போயிடுங்க. இருக்கும், ஞாபகம் இருக்கும், ஆனால் அவ்வளோ இருக்காது. ஆனால் நம்ம பட்டிருப்போம் தெரியுமா அவமானம், அதுதான் வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம மனசை விட்டு அகலாமல் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் அவமானம் வராமல் இருக்கணும்னா நம்ம நீண்ட நேரம் யோசிக்கணும், சிந்திக்கணும். ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி, ஒரு வார்த்தைகளை ஒருத்தங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் நல்லா யோசித்து அதுக்கு பிறகு தான் நம்ம பேசணும். இப்படி பேசும்போது நமக்கு அவமானம் ரொம்ப வரவே வராது. இங்கே அவமானப்படுத்தினவங்களாம் பெரிய புத்திசாலி இல்லை, அவமானப்படுத்தப்பட்டவன் முட்டாளும் இல்லைங்க. அனைத்துமே காலத்துக்கு நிர்பந்தத்தில் தான் நமக்கு கவலை வருது. அதனால அவமானப்படுத்தப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன்னா காலம் சக்கரம் போல சுழலக்கூடிய தன்மை கொண்டது. இன்றைக்கி நீங்கள் படுத்தப்பட்டிருக்கீங்க, உங்களை யார் அவமானப்படுத்துனாங்களோ அவங்க நாளைக்கு அவமானப்படக்கூடிய நாட்கள் வரும். அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை துரோகம் பண்ணிட்டாங்க, நமக்கு அவமானம் தந்துட்டாங்க அப்படின்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட வாழணும்னா எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும்.
இந்த துரோகத்துக்கு பிறகும், இந்த அவமானத்துக்கு பிறகும் அவங்கக்கிட்ட வாழ்ந்து காணிப்போம் தெரியுமா? அதுதான் அவங்கள பழி வாங்குறதுக்கு சமன்னே சொல்லுவேன். ஒருத்தங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதையே நினச்சி நீங்கள் கண் கலங்கி அழுதுட்டு இருந்தீங்கன்னா என்ன பிரயோஜனமாக உண்டா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களை அவமானப்படுத்தினவங்க பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு தான் இருப்பாங்களே தவிர, ஐயோ நம்ம பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் வரை ஃபீல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அவங்க உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்களா, கலங்காதீங்க. அதை ஒரு வைராக்கியமாக மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நீனா என்னை அவமானப்படுத்தின, உன் முன்ன நான் வாழ்ந்து காணிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஒரு பாடமாக எடுத்து அவங்க கண் காணும்படி வாழும்போது அவங்க தலை குனிஞ்சு போவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க முடியும். அவமானப்படுத்தப்பட்ட ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் சாதிக்க பிறந்தவங்க. அதனால் அதை கண்டு துவண்டு போகாதீங்க. யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க கண் காணும்படி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி வாழ்ந்து காணிக்கும் போதே அவங்க தலை குனிஞ்சு போவாங்க. அதுக்காக கலங்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.